ஹாய், நான் ஜானு. இன்றைக்கி வந்து மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். குக்கரில் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். தென் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கரம் மசாலா பொருளெலாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம் பாருங்கள். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் வெங்காயம். இதில் இருந்து இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து ரெண்டு கீரி போட்டுக்கலாம் நம்ம சும்மா வாசனைக்காக. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாக பாருங்கள் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்துருச்சு. தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி வந்து நான் சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பாருங்கள் நல்லா வதங்கிடலாம். நம்ம வந்து இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த தக்காளி சாரி வெங்காயம் அண்டு பூண்டு இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், தென் கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம நல்லா அந்த பச்சை வாசனை மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து காளான் சேர்த்து சும்மா ஒரு டூ மினிட்ஸ் அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் வந்து க்ளீன் பண்ணி ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, இது வந்து வீட்டு சாப்பாட்டு அரிசி தான், நான் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணல. தென் இதிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரியாணி எவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி விட்டுட்டு நம்ம கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் வந்து குக்கர் விசில் போடாமல் அப்படியே லைட்டாக மேலாப்பில் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து விட்டுட்டு நம்ம கிளறிடலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுத்துட்டு இது பாருங்கள் ஒரு ஆஃப் லெமன் வந்து நான் பிழிஞ்சு விட்டுருக்கேன். நம்ம தக்காளி கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், தயிரும் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். தயிர் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பில்லாத தயிர் தான். அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம கொஞ்சம் அரிசியெலாம் வந்து பாருங்கள் அரிசி வந்து வ தண்ணியெலாம் வடிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்சம் மல்லியில் புதினா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு கிளறி கொடுத்துட்டு இப்போ வந்து இதை நம்ம விசில் போடலாம். நம்ம குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சிடலாம். நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டால் போதும். ஃபைவ் ஆர் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஓகே. சிம்மில் வச்சு விட்டுட்டுங்களா ஓகே, அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். மஷ்ரூம் பிரியாணி ரொம்ப சிக்கன் பிரியாணியை விட மஷ்ரூம் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா அந்த நான்வெஜ்ஜை விட வெ வெஜ்ஜில் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி ரைத்தா பண்ணியிருக்கேன். ரைத்தா அண்டு ஆனியன் போட்டு ரைத்தா பண்ணிவிட்டு எக் வந்து மசாலா பண்ணி வச்சுருக்கேன். பிரதர் வந்து எக்கு சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு எக் மசாலா பண்ணி வச்சுட்டேன். பன்னீர் கிரேவி தான் இதுக்கு சைட் டிஷ் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். பன்னீர் கிரேவி இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் சண்டே ஸ்பெஷலு. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். தென் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தென் மஷ்ரூம் பிரியாணி வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செஞ்சு நீங்களும் உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இதே போல் மெஷர்மெண்ட்டோடு நீங்கள் கரெக்டாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி டேஸ்ட்டில் வரும். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது பிகினர்ஸ் கூட ரொம்ப நல்லா ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். தென் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Have a nice Sunday. Thank you. Thanks for வாட்சிங். பாய்.
மாதிரி எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, நண்பர்கள் இருக்காங்க. என்னை தவிர நீர்வாழ் உயிரினங்கள் என்னோட அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி எல்லாருமே.